என்பதை மக்களுக்கு நாம் உணர்த்த வேண்டும் இந்து அவர்கள் ஏமாற்றுகிறார்கள் திருண்டாமையின் திருண்டாமைக்கு உட்படுத்தப்பட்டவர்கள் இந்துக்கள் தான் ஒவ்வொரு முறையும் உள்ளே வரக்கூடாது என்று தடுக்கப்பட்டவன் இந்துதான் நான் கூட திராவிட இயக்கமும் இந்துக்களும் ஒரு சிறு நூலை எழுதியிருக்கிற போது சாம்பன் என்கிற ஒரு பாத்திரம் பற்றி எழுதியிருக்கிறேன் ஏகை நமக்கு தெரியும் சம்பூகரை தெரியும் நந்தனை தெரியும் இவர்களை தாண்டி சாம்பன் என்று ஒரு பாத்திரம் இருக்கிறது தில்லை புராணத்தில் கோயிலுக்கு விறகு வெட்டி கொண்டு வந்து போடுகிற ஒரு ஏழை தொழிலாளி அவனுக்கு கடவுளை பார்க்க வேண்டும் என்று ஆவல் வந்தது அதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு முடிவுக்கு கொண்டு வந்தது நடராஜரை நேரடியாக நடராஜர் கோயிலுக்கு தான் நிலந்தோறும் விறகுகளை கொண்டு வந்து போடுகிறோம் நடராஜரை ஒரு உடம்பு நேரில் பார்த்துவிட வேண்டும் என்று அந்த சாம்பனுக்கு ஆசை வந்தது அந்த ஆசையை நினைத்து கொண்டே படுத்திருந்தால் கனவு கனவிலே வந்தார் நமக்கு எல்லாம் கனவில் மட்டும்தான் வருவார் கனவிலே கஷ்டங்கள் வந்து ஏழை மக்களுக்கு எல்லாம் கடவுள் என்ன சொன்னார் என்றால் உன் விருப்பத்தை நான் அறிவேன் நீ காலையில் கண் உடனே உனக்கு கைகளிலே ஒரு சீட்டு வந்து விழும் அதை எடுத்துக்கொண்டு உமாபதி சிவத்தை போய் பார் உமாபதி சிவம் உன்னை என்னை அனுப்பி வைத்து என்னை தரிசிக்க வழி செய்வான் எவ்வளவு இந்த மேலே துருப்பர் சேனல் பாருங்க கடவுள் எப்பா வானு கூட்டு போக வேண்டியதானே நந்தனுக்கு ஏன் நந்தியை விலகி சொல்லுகிறீர்கள் அவனை வர சொல்லுவதுதான் எனவே சீட்டு வந்து விழுந்தது அந்த சீட்டை எடுத்துக்கொண்டு உமாவதி சிவன் இடத்துல போனார் உமாபதி சிவம் மிகப்பெரிய புதமை வாய்ந்தவர் பார்ப்பனர் அனுப்பி வைத்தார் தாராளமாக தரிசனம் செய்யலாம் கடவுளே உனக்கு வழி கொடுத்து விட்டார் என்ன ஒன்றே ஒன்று இங்கு இருக்கிற நெருப்பில் மூழ்கி அந்த பக்கம் அந்த உடன் பார்த்துக் கொள்ளலாம் நந்தனுக்கு சொன்ன அதே என்ன சொல்லி வைத்திருக்கிறார்கள் புராணத்திலே சாம்பன் அவர்கள் சொன்னபடி நெருப்பில் மூழ்கி கடவுளை தடை செய்த சொர்க்கத்துக்கு போயிருந்தார் நெருப்பில் மூழ்கி சொர்க்கத்துக்கு வருகை நெருப்பில் மூழ்கடிக்கப்பட்டவர்கள் எல்லோரும் நம் சொந்த சகோதரர்களாக மட்டுமே தான் இருக்கிறார் அதுதான் அதைத்தான் புத்தர் அவர்களை பார்த்து கேட்டார் எதற்காக இந்த விலங்குகள் எல்லாம் உயிரோடு வெட்டி போடுகிறீர்கள் இந்த வேள் என்று கேட்டார் வேட்டியில வெட்டி போட்டால் அந்த விலங்குகள் எல்லாம் சொர்க்கத்துக்கு போய்விடும் அவர்களுக்கு நாங்கள் உதவுகிறோம் என்றார்கள் புத்த திருப்பி கேட்டால் நீங்கள் யாரும் சொர்க்கத்துக்கு போக விரும்பவே இல்லையா விலங்குகளை வெட்டி போட்டு சொர்க்கத்துக்கு அனுப்புகிறவர்கள் நீங்கள் நீங்கள் யாருமே சொர்க்கத்துக்கு போக விரும்பவில்லையா ஒருவனை ஒருவன் வெட்டி போட வேண்டியதுதான் நேரடியாக சொர்க்கத்துக்கு போய்விடலாம் இல்லையா எனவே மதம் என்பதை காட்டி மக்களை மயக்கி ஒட்டுமொத்தமாக மதத்தின் பெயரால் தங்களின் ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வது மட்டுமே பாரதிய ஜனதா கட்சியின் வேலையாக இருக்கிறது இவர்களை விட இந்துக்களுக்கு எதிரானவர்கள் வேறு யாரும் இல்லை என்பதுதான் நாம் இங்கிலிருந்து எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு மிக முக்கியமான செய்தி அவர்கள் இரண்டு வேலையை செய்கிறார்கள் ஆசிரியர் பேச வேண்டும் ஒரு இன்னும் ஒரு பத்து நிமிடங்களுக்குள் ஒன்றை நான் குறிப்பிட்டு சொல்லுகிறேன் சீதாராம் என்கிற ஒருவரை பற்றி நான் படித்தேன் அவரை பற்றி படித்தவுடன் அரண் சில நண்பர் மகிழன் அது பற்றி பேசியிருப்பதையும் கேட்டேன் அவர் மும்பையிலே இருந்தவர் எனவே அவரிடத்தில் அந்த விளக்கமும் கேட்டேன் அந்த கேசவராம் சீதாராம் என்பவர் மிகப்பெரிய சீர்திருத்தவாதியாக இருந்திருக்கிறார் பார்ப்பனர்களுக்கு எதிராக இருந்திருக்கிறார் மும்பையிலே வாழ்ந்திருக்கிறார் ஜோதிரா பூலேனுடைய இயக்கம் பற்றி அறிந்திருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று வரைக்கும் அவர் இறந்திருக்கிறார் அவர் என்ன செய்வாரா என்றால் இந்த பார்ப்பன சடங்குகளோடு அந்த கௌரி வரதட்சணை வாங்கி நடக்கிற திருமணங்களுக்கு இவர் ஒரு கழுதையை மாப்பிள்ளை போல அலங்கரித்து கையோடு கூட்டிக் போவார் பாருங்கள் அந்த கழுதையும் கௌரி வாங்குகின்றது இந்த கழுதையும் வாங்குகின்றது விலை விற்பது தானே என்று சொன்னவுடனே அங்கே ஒரே வரும் அவர் மீது வழக்கு தொடுத்தார்கள் மிக அருமையான ஒரு செய்தி ஆங்கிலேய நீதிபதி ஒருவர் பார்த்து காவலர்களை பார்த்து கேட்கிறார் அவரை கைது செய்து கொண்டு வந்திருக்கிறீர்கள் வரதட்சணை என்கிற கொடுமைக்கு எதிராக போராடுகிற ஒருவரை பாராட்டாமல் ஏன் கைது செய்தீர்கள் என்று ஆங்கிலேய நீதிபதி கேட்டார் பற்றி சீதாராம் சொல்கிறேன் என்றால் அவர் வேறு யாரும் இல்லை அந்த பெயரை முழுமையாக சொன்னால் பலருக்கு புரிந்துவிடும் சீதாராம் தாக்கரே என்பது அவருடைய பெயர் வேறு யாரும் இல்லை பால் தாக்கரையின் அப்பா பால் தாக்கரையின் அப்பா அவ்வளவு சீர்திருத்தவாதியாக இருந்து பா எப்படி மாறினார் இந்த தான் தமிழ்நாட்டில் நாமும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு இடம் இருக்கிறது என்பதற்காக இதை நான் சொல்லுகிறேன் சீதாராம் என்கிற தாக்கரே இருக்கிறார் கேசவ சீதாராம் அவர் முழுக்க முழுக்க அந்த மராத்தியர்களின் இன உணர்வு பற்றி பேசினார் அதனோடு சேர்த்து சமூக நீதியை அழுத்தமாக சொன்னார் சமூக நீதியும் மொழி உணர்வும் சேர்ந்திருக்கிற வரையில்தான் அது உண்மையாக மக்களுக்கு பயன்படும் என்ன செய்ய வேண்டும் என்றால் கவனமாக சமூக நீதியை எடுத்துவிட்டு இன உணர்வு பற்றி மட்டும் பேசலாம் சமூக நீதிக்கு எதிரான மதம் பற்றி பேசலாம் என்று சொன்னால் அது சமூக நீதியை விட்டதற்கு பிறகு அந்த இன உணர்வும் மொழி உணர்வும் வெறுமனே இனவாதமாக மாறி இன்றைக்கு தமிழ்நாட்டில் அதற்கான முயற்சி நடக்கிறது அதுதான் என்ன சொல்கிறார்கள் என்றால் நீ திராவிடன் என்று ஏன் சொல்லுகிறாய் தமிழன் என்று சொல் திரும்ப திரும்ப ஆசிரியர் மீது அவர்கள் சொல்லுவது தமிழர் திருநாளை திராவிடர் திருநாள் என்று சொல்லலாமா என்ன ஆயிற்று உங்களுக்கு சொன்னால் என்ன ஏன் என்றார் திராவிடர் திருநாள் என்று சொல்லுவது எதற்காக என்றால் இது வெறும் மொழி உணர்வு திருவிழா மட்டுமல்ல சமூக நீதியும் மொழி உணர்வும் கலந்த விழா என்பதற்காகத்தான் அப்படி சொல்லப்படுது திராவிடம் என்பது சமூக நீதியும் இன மொழி உடனும் கலந்தது திராவிடம் என்று சொன்னாலே தமிழன் என்று மட்டும் சொல் என்று சொன்னால் சமூக நீதியை பற்றி கவலைப்பட வேண்டாம் மொழியை பற்றி மட்டும் பேசலாம் வெறும் மொழி மட்டும் போதும் என்று நினைக்கிறவனுக்கு கம்மலை பிடிக்கும் சமூக நீதியும் சேர்ந்திருக்க வேண்டும் என்று நினைத்தால் பாரதிதாசன் வந்தார்கள் அதுதான் அடிப்படையான செய்தி நான் சொல்லியிருக்கிறேன் திருவள்ளுவர் சித்தர்கள் பாரதிதாசன் இது ஒரு வரிசை கம்பன் பாரதி கண்ணதாசன் என்பது இன்னொரு வரிசை நாங்கள் சித்தர் சித்தர்கள் பாரிதாசன் என்கிற வரிசையில் இருக்கிறவர்கள் திராவிட கம்பன் கவிதைகளை குறை உண்டு என்றால் நாம் மறுக்கிறோம் கவிதை நயத்தில் கற்பனை மடத்தில் ஒப்புமை திறத்தில் கம்பனுக்கு இன்னொருவனி ஓமை சொல்ல முடியுமா பாரதி இந்த கவிதையில் குறைந்தவரான் பாரதியின் கவிதைகளை நான் குறைத்து மதிப்பிடுவதில்லை ஆனால் பாரதிதாசன் கவிதைகளுக்குள்ளேதான் தமிழோடு சேர்த்து சமூக நீதி உணர்வும் இருக்கிறது அதனாலே தான் நம்ம திராவிட கவிஞன் திராவிடம் என்பது சமூக நீதியும் மொழி உணர்வும் சேர்ந்தது மிக கவனமாக தமிழ்நாட்டில் பிரிக்கிறார்கள் வெறும் தமிழ் மொழி உணர்வு பற்றி மட்டுமே சிலர் பேசுகிறார்கள் எதற்கென்றால் தமிழ் உணர்வாளர்கள் திமுகவுக்கு வாக்களித்து விடாமல் தமிழ் வாக்காளர்களை வெறும் தமிழ் மொழி உணர்வு தமிழந்தான் தமிழை நாட்டு தமிழ்நாட்டில் ஆட என்று கண்டுபிடித்து விட்டார்கள் எனவே இப்படி பிரித்து எடுக்கிற போது தமிழ் உணர்வுக்காக திமுகத்துக்கு வாக்களிக்கிறவர்கள் வாக்களிக்க மாட்டார்கள் அந்த வாக்குகள் பிரியும் ஒரு பக்கத்திலே ராமர் இன்னொரு பக்கத்திலே இவர்கள் தமிழர்கள் என்ன சொல்லக்கூடாது திராவிடம் என்று மட்டும் சொல்லக்கூடாது ஒன்றை குறித்துக் கொள்ளுங்கள் யாரெல்லாம் திராவிடத்தை எதிர்க்கிறார்களோ அவர்களெல்லாம் சமூக நீதிக்கும் மனித நிலையத்துக்கும் மாவட்டத்துக்கும் எதிரானவர் திராவிடத்தை எதிர்க்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் சமூக நீதிக்கு எதிரானவர்கள் நாங்கள் எங்களை விடவா நீங்கள் மிகப்பெரிய தமிழ் தொற்றாளர்கள் திராவிட இயக்கத்தை விடவா தமிழ்நாட்டில் தமிழ் தமிழ் உணர்வை உணர்வை இன்னொரு இயக்கம் உண்டு திராவிட தமிழ்நாட்டில் வளர்த்தவர்கள் வேறு எந்த இயக்கம் என்று சொல்லுங்கள் தனித்தமிழ் இயக்கம் மறைமலை அடிகளா தமிழ் கடல் தான் ஆனால் அவர் தொடக்கி வைத்த அந்த தமிழ் உணர்வு அறிவாளிகள் படித்தவர்கள் புலவர்கள் மத்தியிலே தான் நின்றது யார் கொண்டு போய் கடைக்கோடி மக்களிடம் சேர்த்தது எந்த இயக்கத்தினுடைய உணர்ச்சி ஊட்டப்பட்ட காரணத்தினாலே நாராயணசாமி நெடுஞ்செழியனானா எந்த இயக்கத்தின் காரணமாக ராமையா அன்பழகனானார் எந்த இயக்கத்தின் காரணமாக பிச்சை இளவரசானார் எண்ணி பாருங்கள் திராவிட இயக்கம் ஊட்டிய உணர்வால் தான் தமிழ் உணர்வும் தமிழ்நாட்டில் மேலெழுந்தது ஆனால் அவர்கள் வெறுமனே தமிழ் அறிஞர்கள் தமிழ் புலவர்களாக இல்லை சமூக நீதியை முன்னெடுக்கிற தமிழ் புலவர்களாக இருந்தார்கள் இதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறேன் மிக நுட்பமான அரசியல் இந்தியாவுக்கு ராமர் போதும் தமிழ்நாட்டுக்கு ராமர் மட்டும் போதாது தமிழ்நாட்டில் இது அவர்களுக்கு இருக்கிற பெரிய சிக்கல் தமிழ்நாட்டை இன்னமும் அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதுதான் நான் கூட்டங்களில் பேசுகிற போது சொல்லுவேன் திருச்செந்தூருக்கு காமெடி எடுத்துவிட்டு போய் வந்து தேர்தலில் திமுகவுக்கு வாக்களிக்கிறான் அவர்களுக்கு புரியாத இடம் இதுதான் அறுபடை வீடு வேல் எடுத்துக்கொண்டு கொண்டு போனால் வெற்றி பெற்று விடலாம் என்று நினைத்தார்கள் வெற்றி தான் வெற்றி பெற்றார் எனவே அந்த வேலை அவர்கள் எப்படி தயார் செய்தார்கள் என்று நமக்கு தெரியும் அவர்களுக்கும் வேலைக்கு எந்த தொடர்பும் இல்லை சரியாய் சொன்னால் ராமருக்கும் அவர்களுக்கும் கூட எந்த தொடர்பும் இல்லை இதுல புதிதாக என்ன இன்றைக்கு உருவாக்குகிறார்கள் என்றால் தினமலன் நிர்மலா சீதாராமன் போதா இந்த பக்கத்திலே நம்முடைய ஆளுநர் இன்றைக்கு காலையிலே ஆளுநர் ஒன்றை கண்டுபிடித்திருக்கிறார் பாருங்கள் காலையிலே எழுந்து மேற்கு மாம்பலத்தில் இருக்கிற கோபதண்டராமன் சாமி கோயிலுக்கு போனாராம் இதுவரைக்கும் அவர் போனதாக தெரியுங்கள் போய் வந்ததற்கு பிறகு சொல்லுகிறார் அங்கே இருக்கிற அர்ச்சகர் கேட்டத்தில எல்லாம் ஒரு இன்விசிபிள் இருக்கிறது இந்த தொடர் பத்திரிகைகள்லாம் வந்திருக்கு கண்டறிய முடியாத அச்சம் இருக்கு இவர் போய் கண்டுபிடிச்சிருக்கார் கண்டறிய முடிய இவர் ஒரு பெரிய மனோதத்துவ நிபுணர் கண்டறிய முடியாத அச்சம் அவர் கண்களே பார்த்தாலே தெரிகிறது பிறகு மோகன் பட்டாச்சாரியார் என்று இன்றைக்கு தொலைக்காட்சிகளை பேட்டி கொடுக்கிறார் ஆளுநர் வந்தார் என்ன நடந்தது அவர் தரிசனம் செய்ய வேண்டும் என்றால் அழைத்துக் கொண்டு போனோம் தரிசனம் செய்தார் அவர் எப்படி இருந்தார் அவற்றை ஏதாவது அவர் எப்படி இருந்தாரோ மகிழ்ச்சியாக இருந்தார் மகிழ்ச்சியாகத்தான் விடை போனார் நீங்கள் எல்லாம் உங்கள் முகத்தை பார்த்தால் சோர்வாக இருக்கிற என்று ஆளுநர் சொல்கிறாரு நேற்று இரவு முழுவதும் சாமிக்கு கைங்கறி தூக்கம் இல்லை அதனால் அப்படி இது அவர் சொல்லுவார் எப்போ தூங்காத முகத்தை பார்த்துட்டு ஒரு படத்துல பராசக்தியில தலைவர் தான் எழுதுவார் சிவாஜி கணேசன் கடற்கரையில பழுந்திருப்பார் அவரை கட்சி போலீஸ்காரன் எழுப்போம்

அருப்பாம நேற்று இரவு முழுவதும் கோயில் இந்த ராமருக்காக ஏதோ கைங்கரியம் பண்ணேங்கிறார் அதற்கு சரியா தூக்கம் இல்லை அதை பார்த்துட்டு ஆளுநர் இன்விசிபிள் பியர் ஒரு வார்த்தை பாருங்க இந்த அம்மா நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க கோயில் எல்லாம் அர்ச்சனையே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அதை தினமலர் வேறு எழுதுகிறது அது எப்படி தெரியும் எங்கே இருக்கிறது அரசு ஆணை இல்லை இல்லை அது வாய் மொழி உத்தரவு அது எப்படி நீ கண்டுபிடிச்ச இதை தாண்டி இன்னொரு பெரிய கோமாளி கூத்து என்ன தெரியுங்களா எந்த ஆலயத்திலும் ராமன் மேயரால் பூஜை செய்யக்கூடாது அன்னதானம் செய்யக்கூடாது என்று தமிழ்நாடு அரசு வாய்மொழி உத்தரவு போட்டு விட்டது இது காலை செய்தி இதற்கெல்லாம் நாங்கள் இதை அனுமதிக்க மாட்டோம் இதெல்லாம் காலை செய்தி இப்ப சாயந்தரம் போட்டிருக்காருங்க ஆயிரக்கணக்கானே இன்று ராமருக்கு பூஜை செய்யறது நீ தான சொன்ன கால ராமன் மேயலா பூஜையே செய்யக்கூடாதுன்னு தமிழ்நாடு அரசு தடுத்துருச்சு இல்லை இப்ப என்ன சொல்றாங்கன்னா எங்க பார்த்தாலும் ராமர் பெயரால் பூஜை நடக்கிறது நாட்டில் பக்தி நிரம்பி அளிக்கிறது எல்லாவற்றையும் திரித்தும் மாற்றியும் எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம் ஒன்றே ஒன்றுதான் ஐயா சொன்ன மாதிரி அவர்கள் தேர்தல் ராமரை அடைத்துக் கொண்டு வருகிறார்கள் நாம் ராமரை வேண்டுமானால் மக்கள் பெற்றுக்கொண்டு தேர்தல் அவர்களுக்கு இடமில்லை என்று திருப்பி அனுப்பிவிட்டார்